அக்கா சாப்பிட்டேன் அக்கா அப்படிங்கிறாங்க லக்கி பாலா. சூப்பர். யாழினி சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க? வித்யா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? மதியம் என்ன சாப்பாடு? லக்கி பாலா அங்கே மழையா லக்கி பாலா? அங்கே கிளைமேட் எப்படி இருக்கு லக்கி பாலா? சொல்லுங்க லக்கி பாலா. லக்கி பாலா இருக்கீங்களா தங்கம்? பவர் இருக்கியா? பவர் எங்கே போனா பவரு? வா, நம்ம தம்பி லக்கி பாலா வந்துட்டாப்ல. பவரு அக்கா எனக்கு வீக்லி லீவ் அக்கா. வீக்லி லீவா? ஓகே ஓகே தம்பி. ஓகே பாலா ஓகே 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 பாலாங்கிறாங்க வித்யா சிஸ்டர். லக்கி பாலா அக்கா கொய்யாப்பழம் சண்டே வந்து மண்டை உடஞ்சிடாம. நம்ம இதில் அப்படிலாம் யாரும் உடைக்க மாட்டாங்க தம்பி. இருக்கிறத ஷேர் பண்ணி தான் நம்ம சாப்பிடுவோம் எல்லாரும். அக்கா எனக்கு வீக்லி லீவ் அக்கா. ஓகே தம்பி, சூப்பர் தம்பி. எனக்கு அக்கா நீங்கள் எந்த ஊர்? உதயாண்ணா லைவ்ல உங்களை காணோம். யாருங்க? நான் வந்தேனே. வித்யா சிஸ்டரவா? ஒவ்வொரு நேரம் வருவாங்க, நான் பார்த்துருக்கேன். அங்கே தான் இவங்களை நான் பார்த்துருக்கேன். வாங்க வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எப்பா புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. வர்றாங்களா? ஒரு லைக்கை போடுங்க தங்கம். யாரோ 2 பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க தங்கம். லக்கி பாலாவா இருக்கீங்க? சரி, லக்கி பாலாவும் இன்னொருத்தர் யாரு? எந்த ஊர்? உதயானா லைவ்ல உங்களை காணோம். ம்.
தயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்குதே மனமே. இங்கு நீ வாழும் வாழ்வுதான் ஏனோ. அடியாரது யாரது அங்கே இது காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா? ஒக்கொக்கோ, ஒக்கொக்கோ. Hi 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 hello, how are you? நான் Nature பேசுகிறேன். நீங்கள் யார் பேசுகிறது கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. All guys, welcome my channel. சரி, அக்காவும் லைவை முடிக்கலாமா? ஓகே, லக்கி பாலா இருக்கீங்களா? அக்காவுக்கு பாய் சொல்லுங்கள். லைவ்ல யார் இருக்கீங்க? அக்காவுக்கு பாய் சொல்லுங்கள் தங்கம். அக்காவும் கிளம்புறேன். 5:15 ஆயிடுச்சு. ஓகே, அக்காவுக்கு பாய் சொல்லுங்கள். அனைவருக்கும் பாய் பாய். இன்று லைவில் வந்து அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண மக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.